இலங்கையினுடைய தமிழர்களினுடைய கலைகளை பேணி பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் என்று சொன்னால் யாருமே மறக்க முடியாத ஒரு நிறுவனம். அது நவீனத்தினுடைய போக்கிலே தேய்ந்து தொய்ந்து போய் விடுகின்ற நிலை ஒரு காலம் நடக்கக்கூடாது. கலைகள் எப்பொழுதுமே கலைகள் தான். என்னதான் நவீனங்கள் உருவானாலும் கலைகளுக்குரிய தனித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் மரிய சேவியர் அடிகளாருடைய பணிகள் நான் சிறு வயதாக இருந்த காலத்திலிருந்து தெரியும். எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால், திருமண கலாமன்றத்தில் கற்பித்த என்னுடைய குரு திரு மார்க் அவர்களுடைய மாணவனாக நான் 1992ஆம் ஆண்டு சாவகச்சேரியிலிருந்து அரக்காச்சட்டையோட நானும் இப்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கற்குல கலைகளுடைய பீடாதிபதியாக இருக்கிற சிவபுவனம் சைக்கிளில் வந்து அவர்கிட்ட படித்த நினைவுகள் மறக்க முடியாதவை. என்னோட சமகாலத்தில் கற்ற வாசுகி, அருந்ததி, இன்னும் பல நண்பர்களை என்னுடைய சிறு வயதிலே நான் சைக்கிளில் உங்களுக்கு சொன்ன மாதிரியில் நான் ஓ லெவலுக்கு பிறகு சைக்கிள்ல இருந்து வந்து அந்த நேரம் விமான குண்டு வீச்சு அப்படியான பிரச்சனை மத்தியில் டெலிஃபோன் கூட இருக்காது. நான் சார் விட்ட வந்து சில நேரம் பூட்டி இருக்கிற தகவல் கூட தெரியாது. இப்ப போன்ல சொல்லலாம், வந்து பூட்டி திருப்பி போன நினைவுகளும் இருக்கிறது. இப்படியாக அந்த நேரம் ஆர்வமாக நான் மார்க் மாஸ்டர் படித்த காலங்களை மறக்க முடியாது. அவருடைய இந்த இடத்துல நின்று நான் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறேன் நினைச்சு நான் இரட்டிப்பு சந்தோஷம் அடைகின்றேன். அவர்களெல்லாம் உண்மையிலே என்னன்னு சொல்றது, ஒரு பிரம்மாக்கள் தான் சொல்லுவேன். இந்த எந்த ஒரு பிரதி உபகாரமும் கருதாத மாணவர்களை உருவாக்கிய, கற்பித்து ஒரு பரம்பரையை உருவாக்கிய ஒரு பெரிய மகான். அவரிடம் படித்து அவர் எனக்கு சில காலம் எழுதிய கடிதங்கள், அவரிடம் வரைந்த ஓவியங்கள் எல்லாம் எனது வீட்டில் இருந்தது. விமான குண்டு வீச்சிலே அந்த எல்லாவற்றையும் நான் நடந்திருந்தேன். அதுக்கு பிறகும் சார் இடம்பெயர்ந்து என்னிடம் வந்து என்னுடைய சந்தித்திருக்கிறேன். மிக துயரமான காலத்து தான் அவருடைய மறைவும் இருந்தது. மிக பிரச்சனையான காலத்துல அவருடைய தொடர்புகள் அதன் பின்னர் இல்லாமல் போனது மிக மனவருத்தத்துக்குரியது. அவருடைய மகனுடைய தொடர்பு, உதயன் தொடர்பு இருந்தது. இருந்தாலும் சாருடைய நினைவுகள், அவருடைய அந்த ஓவிய வகுப்புகளில் பங்கு பெற்றிய அந்த அருமையான நினைவுகள் மறக்க முடியாது. அவருடைய போஸ்ட் பெயிண்டிங், அவருடைய ஹெக்டர் தோட்டமே பார்க்க அழகா இருக்கும். விதம் விதமான சேகரிப்புகள், அவருடைய சின்ன போத்திலிருந்து பெரிய போத்தில் வரைக்கும் கலெக்ஷன், அப்டிராக்ட் சிற்பங்கள், இப்படியாக எங்களை சித்திரம் பண்ணது படங்கிறதா என்று நினைச்சு கொண்டு போய் படித்த எங்களுக்கு சித்திரத்தின் அடுத்த கட்ட பரிமாணங்களை எங்களுக்கு விளங்க வைத்த ஒரு மனிதன் என்று சொன்னால் மார்க் மாஸ்டர். நான் உயிர் இருக்கும் வரையும் அவரை மறக்க முடியாது. என்னன்னு சொன்னால் அப்படியான ஒரு பெரும் மகன், எங்களை உருவாக்கிய ஒரு மகன்.
அந்த இடத்துல நான் இங்கே வந்திருக்கிறது எனக்கு மிக சந்தோஷம். சித்திரத்தை பொறுத்தவரையில் என்னதான் டிஜிட்டல் வந்தாலும், என்னதான் எல்லாம் போட்டு தீர்றாங்க, இருந்தாலும் உயிரோட்டமாக தூரிகைகளால் வரையும் பொழுது எங்களோட மனதில் கிடைக்கிற ஆத்மார்த்தமான சந்தோஷம், ஆத்மார்த்தமான வெளிப்பாடு என்பது எப்பொழுதுமே எங்களை விட்டு அகலா. நான் பல்வேறுபட்ட துறைகளை, கல்வித்துறை, புவியியல் துறை போன்ற பல்வேறு துறைகளில் இருந்தாலும் கூட எனக்கு உள்ளார்ந்த விருப்பம் சித்திரம் தான். அதை வெளிப்படையாக சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய சித்திரம் என்பது என்னுடைய உயிர் மூச்சாகத்தான் என்னுடைய கடைசி. நான் என்னை கேட்ட பொழுது, நான் என்னுடைய SLES இன்டர்வியூல என்னத்துல கேட்ட பொழுது நான் சொன்னேன், நான் ஒரு ஓவியராக இருக்கத்தான் விரும்புகிறேன் என்று சொன்னேன். என்னன்னு சொன்னால், எங்களுக்கு எது பிடிக்குதோ அதுதான் எங்களுடைய வழிநடத்தும். இப்பொழுதுள்ள மாணவர்கள், இப்பொழுதுள்ள பிள்ளைகள் இந்த கலைகளை பயில வேணும். ஏனென்று சொன்னால் மிகவும் மோசமான உளவியல் ரீதியான தாக்கங்களுக்கு உட்படுகின்ற வாழ்க்கை சூழல் எங்களுடைய உலகத்தில் இன்று தோன்றியிருக்கிறது. அவற்றுக்கு சவாலாக அவற்றை சீர்படுத்தக்கூடிய, அதாவது உள சீர்மியத்தை ஏற்படுத்தக்கூடிய, உள சமநிலையை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த கலைகள் இருக்கிறது. கலைகளில் ஈடுபடுவதனூடாக ஒரு மனிதனுடைய கிரகித்தல், ஞாபக சக்தி, திறன் விருத்தி, பல்வேறுபட்ட ஆளுமையுடைய விருத்தியை இந்த கலைகளுக்குள்ளால காணலாம். மிக பெரிய அளவிலே ஞாபக சக்தியை கொண்டு வர இந்த சித்திரத்துறை. அதாவது சொல்வார்கள் போட்டோகிராபிக் மெமரி என்று சொல்வார்கள். போட்டோகிராபிக் மெமரி என்று சொன்னால் ஒரு நிகழ்வை அல்லது ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்வையிடுகின்ற பொழுது அதை உருவப்படமாக சிந்திக்கக்கூடியது சிந்தனை ஒரு ஓவியனுக்கு இருக்கும். எத்தனை வருஷம் சென்றாலும் அந்த நிகழ்வை அந்த ஓவிய நினைவாகவே சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த போட்டோகிராபிக் மெமரி என்று சொல்வார்கள், அல்லது பிக்டோரியல் மெமரி. இந்த ஆற்றல் ஓவியர்களுக்கு இருக்கும். இந்த ஓவியங்களை பயிலவனூடாக மனதில் ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட இப்ப எல்லாம் நிறைய பிரச்சனைகள் மாணவர்கள் மத்தியில், அப்ப இந்த ஓவியங்களை பெறவனூடாக ஒரு வகை உள சீர்மை எங்களுக்கு ஏற்படுகின்றது. அதனூடாக நாங்கள் எங்களுடைய ஆளுமையை விருத்தி செய்து கொள்ளலாம். நான் பல இடங்களில் போராடி இருக்கிறேன். அதாவது எங்களுடைய கலைத்திட்டங்களிலே பிரதான பாடங்கள், உப பாடங்கள் சொல்லும் பொழுது நான் கோபப்படுவது உண்டு. பிரதான பாடங்களுக்கு ஒதுக்கீடுகள் அதிகமாகவும் இணைய பாடங்களுக்கு ஒதுக்கீடுகள் குறைவாகவும் வரும் பொழுது நான் போராடி இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பாடம் சம பாடமாக கருதப்பட வேண்டும். இப்ப நவீன சீர்திருத்தத்தில் கூட எங்களுடைய அழகியல் பாடங்களை இரண்டாம் பட்சத்தில் பார்வையிடுகிற நிலைகள் வந்த பொழுது அவற்றை நாம் கட்டாயமாக இந்த பாடத்துறைகளுக்குள்ள உள்ளடக்க வேண்டும் என்று கோரிக்கைகளை வைத்த பொழுது நான் மட்டுமில்லை, எங்களுடைய சகோதர மொழி இனத்தவர்களும் எங்களுடைய பாடங்கள்ல என்ன அதிக விருப்புடையவர்களாக இருக்கிறதால காலத்தின் தேவையில் உணரப்பட்டு இந்த பாடங்கள் தற்பொழுது புதிய கல்வி சீர்திருத்தங்களிலும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பிறந்ததிலிருந்து எங்களோட மரணம் வரை சித்திரம் ஏதோ ஒரு விதத்திலே எங்கள் எல்லார்ட்டையும் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை உணர்ந்து கொள்கிறோம். ஒரு ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, ஏன்னா எங்களோட வாழ்க்கையில ஒரு துணியை சாரியை வாங்கினாலும் சரி, எங்களுடைய எல்லா நிகழ்வுகளிலும் ஒரு எல்லா இடமே டிசைன், ஏன்னா எல்லா இடமே ஓவியம் கலை என்றது எங்கள் எல்லா வாழ்க்கையிலும் எங்களோட இரண்டரை பின்னி பிணைந்து இருக்கிறது. நாங்கள் அதை ஏற்க மறக்கிறோமோ அல்லது என்ன சொல்றது, அதை தனித்து பார்க்கும் பொழுது அதை ஏற்க மறுக்கிற நிலையோ அல்லது அதை உள்வாங்குகிற நிலையோ இல்லாமல் இருக்கிறது. தொழில் வாய்ப்புகள் ரீதியாக புதிய தொழில்களை உருவாக்க வேண்டியிருக்கிறது. நான் என்னுடைய பட்ட ஆய்வுக்காக நான் ஆய்வு செய்த பொழுது 300க்கும் மேற்பட்ட தொழில்கள் இந்த சித்திரத்துறையோட தொடர்பட்ட துறைகள் இந்த உலகத்தில் காணப்படுகின்றது. கேக் ஐசிங்கிலிருந்து இந்த இறந்த மிருகங்களை பாடம் செய்த நிறைய ஒரு 300க்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்குது. இந்த தொழில்களை விரிவாக்குவதன் மூலம் நாம் என்னுடைய சித்திர பாடத்தை சித்திரம் என்ற நிலைக்கு அப்பால, வரைதல் என்ற நிலைக்கு அப்பாலையும் நாங்கள் பார்க்கக்கூடிய துறைகள். ஃபேஷன் டிசைனிங் என்ற பல்கலைக்கழகத்தில் துறை உருவாக்கப்பட்டிருக்கு. என்ன ஃபேஷன் டிசைனிங் அது இன்றைக்கு உலக ரீதியில மிக பிரபலமான தொழிலாக இருக்கிறது. Interior decorator, event management, என்ன இவெண்ட் மேனேஜ்மெண்ட், நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்துபவர்கள், இப்படியாக பல்வேறுபட்ட தொழில்கள் இந்த உலகத்திலே இருக்கிறது. புதிய புதிய தொழில் வாய்ப்புகளுக்கும் இது முகம் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இப்பெல்லாம் நீங்க பாருங்க, இரண்டு பேருடைய கைகளை வச்சு சிற்பம் மாதிரி செய்யறது என்ன, இப்படியாக புதிய புதிய தொழில்கள் எங்கட சித்திரத்துறையில் இருக்கிறது. பிறந்த பிள்ளைன்ற ஞாபகார்த்தமாக அந்த பிள்ளைன்ற கால் அடையா காலை செய்து கொடுக்கிறது என்ன, அப்படியெல்லாம் புதிய புதிய தொழில்கள் வந்து இன்றைய உலகளாவிய ரீதியில வளர்ந்து கொண்டு வருகிறது. அதை எங்களுடைய சித்திரம் என்றதோட மட்டும் நிற்காமல் அதை எப்படி நாங்கள் தொழில் ரீதியாக முன்னேற்ற முடியும் என்றதையும் பொருளாதார பெருமானம் உள்ள மனிதர்களாக பிள்ளைகளை உருவாக்குறதுக்கும் இந்த சித்திரம் என்றது தேவை. ஒரு லோகோவை டிசைன் பண்றதுக்கு வெளியில கடையில கேட்டீங்கன்னா நிறைய காசு என்ன. அப்ப அந்த லோகோ டிசைனிங்ன்றதை நீங்க ஒரு என்ன ஆட்டோ கேட்டோ இல்லாட்டி போட்டோஷாப்லேயோ நீங்கள் அதை செய்ய பழகினால் அது அந்த துறை என்ன நவீனத்தையும் இதுக்குள்ள கொண்டு வரலாம். நவீனத்தையும் கொண்டு வந்து நாங்கள் இந்த சித்திரத்துறை நான் பார்க்கிறேன் பல பல ஓவியர்கள் வரைந்த பலகைகள், பெயர் பலகைகள் இந்த நவீன டிஜிட்டல மாறி இருக்கு. டிஜிட்டல் போர்டை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 1 இயர்ல அது பழுதா போயிடுச்சு. ஆனால் எழுதின என்ன பழைய ஓவியர்கள் குலத்தின்றையோ அல்லது என்ன கசினோன்றையோ இல்லாட்டி நிறைய பழைய ஓவியர்கள் இருந்துக்கிறாங்க என்ன, ரவியின்றையோ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்பவும் இருக்குது என்ன, இப்பவும் குளம் கிரீன் ஹவுஸ் என்ன, அந்த போர்டு இப்பவும் இருக்குது. அதுதான் சஸ்டைனபிலிட்டி. சஸ்டைனபிலிட்டி என்று சொன்னால் நிலைத்து நிற்கக்கூடிய இயல்பு எங்களோட ஓவியத்தில் தான் இருக்கு. என்னதான் AI வந்தாலும் தொழில்நுட்பம் வந்தாலும் உயிரோட்டமான ஓவியம் என்பதையும் உயிரோட்டமான எங்களுடைய மனத்தின் வெளிப்பாடுகளையும் உணர்வுகளின் வெளிப்பாடுகளையும் ஒரு இயல்பான ஓவியத்துக்கூடாகத்தான் நாம் வெளிப்படுத்த முடியும். அந்த வகையில் திருமறை கலாமன்றத்தினுடைய பங்கு உண்மையிலே பாரிய பங்கு. ஆனால் இன்னும் இது விரிவடைய வேண்டும். ஒரு காலத்துல அந்த தொடர்ந்து அந்த பாரம்பரியத்தை பேணிக் கொண்டு வருகிறார்கள். அது இன்னும் மேலும் விரிவடைய வேண்டும். சித்திரத்துக்கு கொண்டு ஒரு தனி அழகு உருவாக்கப்பட்டது உண்மையிலே மதிக்கப்பட வேண்டியது. இன்னும் இந்த நிகழ்வுகள் மக்கள் மத்தியிலும் பாடசாலை பிள்ளைகள் மத்தியிலும் இதனுடைய ஊடாட்டம் விரிவடைய வேண்டும். அதற்கு என்னாலான அனைத்து ஒத்துழைப்புகளையும் வழங்குவேன். இங்கே நடக்கிற போட்டிகளாக இருந்தாலும் சரி, அல்லது இதை வெளிப்படுத்துறதா இருந்தாலும் அதை ஊக்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்கு வருங்காலத்துல இந்த வருடத்துக்கு ஒரு போட்டிகளையோ அல்லது இதுகளையோ நாங்கள் வடமாகாண ரீதியாக வைக்கிறதுக்கு ஏதுமான அளவுக்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். எங்கட காலங்களில் கையெழுத்து பிரதிகளை செய்தோம். கைகளால் கீறி படங்களை கீறி கைகளால் எழுதி புத்தகங்களை செய்து வெளியிட்ட அனுபவம் எனக்கு இருக்கிறது. எங்களை வெளிப்படுத்தின ஆட்கள் இருக்கிறோம். அந்த புத்தகங்கள் எல்லாம் நிறைய தொலைஞ்சிட்டு ஏன்னா நிறைய ஆட்கள். அந்த கையெழுத்து சஞ்சிகையை செய்கிறது ஒரு விருப்பம். நீங்களே செய்யலாம். ஆனா கவிதைகளை தேர்ந்தெடுத்து புத்தகங்களை தேர்ந்தெடுத்து ஒரு வகுப்பு ரீதியாக இந்த கையெழுத்து சஞ்சிகைகளை செய்வது என்றால் உண்மையில படைப்பாளியை உருவாக்கும். பிரிண்ட் பண்றது சிம்பிள். ஒரு கையெழுத்து பிரதியை செய்யும் பொழுது அதுல லே அவுட் பார்க்குறோம், ஆனால் பேஜ் மேக்கிங், டிசைனிங், இப்படி அதை செய்கிறதுன்றது எல்லாமே ஒரு தனி மனிதனால செய்கிற ஒன்றாக இருக்கும். கவர் டிசைனிங் எல்லாம். அப்ப இந்த துறைகள் துறை ரீதியான வெளிப்பாடுகளை கையெழுத்து சஞ்சிகைகளுக்கான போட்டிகளை கூட வைக்கலாம். ஏன்னா வருங்காலத்துல சித்திர பிள்ளைகளை கூட செய்யலாம். முன்ன சித்திரத்துல விவாகமா இருக்கிற பிள்ளை உங்களுக்கு தெரியாது, டாவின்சி ஒரு நல்ல ஓவியர், நல்ல கவிஞன், நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர். என்ன அவர் என்ன சொல்றது, அவர் ஒரு multi talent person, sorry person, multi பெரலையும் அவர் தான் செய்திருக்கிறார். என்ன பாடி அனட்டமியையும் அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்திருக்கிறார். ஹெலிகாப்டரையும் அவர் தான் டிசைன் பண்ணியிருக்கிறார். நீர் சுழிகளையும் அவர் தான் கீறியிருக்கிறார். தண்ணியை போய் பார்த்தா என்ன அவர் வந்து இறந்த உடல்களை என்ன வெட்டி முதல் கீறினதும் டாவின்சி தான். அப்படி ஓவியர்கள் வந்து பல்துறை ஆற்றல் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார். பல்துறை ஒரு கலைஞனுக்கு வந்து ஏனைய கலைகள் எட்டி பிடிக்கிறது கஷ்டம் இல்லை. ஒரு ஒரு நான் கூட கவிதை அழகா எழுதுவேன். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கவிஞனா இருப்பான், அதே போல மியூசிக்கை ரசிக்கக்கூடியனா இருப்பான். சகோதரன் தான், எல்லா கலைஞர்களுமே சகோதரங்கள் தான்.
அதிலிருந்து புறம்போட்டவர்கள் ஒரு ஓவியனுக்கு சிற்பத்தை செய்வது சுலபமாக தான் இருக்கு. ஏன்னா 3D இயற்கையை கொடுக்கும், படத்துல கிடைக்க கஷ்டம். அப்ப இந்த அடிப்படையில கலைகள் எல்லாம் ஒன்றோடொன்று தொடர்பட்டவர்கள். எங்கட இந்து மதத்துல சொல்வார்கள் விஸ்வகர்மா என்ன, விஸ்வகர்மாவனுடைய பிள்ளைகள் தான் சிற்பி, ஓவியன் என்ன எல்லாம் விஸ்வகர்மாவனுடைய பிள்ளைகள் சொல்வார். அதே போலதான் நான் சொல்ற கருத்து என்ன. இந்த அடிப்படையில இன்றைய தினம் நான் நினைக்கிறேன் 9வது சித்திர முத்திரைகள் என்ற இந்த வெளியீட்டு சிறப்பான முறையில் அமைந்து மாணவர்களுடைய ஆக்கங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றது. இன்றைய இந்த விழா மாக்கு மாஸ்டருக்கு சமர்ப்பணமாகவும் அவருடைய நினைவுகளை மனதில் சுமந்து கொண்டு இன்றைய இந்த விழா சிறப்பான முறையில் இடம்பெற்று மாணவர்களும் வருங்காலத்தில் ஆசிரியர்களும் மாணவர்களை வழிகாட்ட வேண்டும். ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு நீண்ட பாரம்பரியம் தொடர்ந்து பேணப்படுவது என்பது மிகவும் கடினமானது. அது தொடர்ந்து பேணப்படுவதுடன் மெருகூட்டப்பட வேண்டும். அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பு மிக அவசியம். அதனுடைய இந்த மாணவர்கள் பெரும்பாலானவர்கள் டெலிபோன், அது பிள்ளைன்னு சொல்லல, இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து ஜென்சி, ஜென்செட் என்ன அவங்களுடைய லைஃப் வந்து போன் தான். இந்த போன், இந்த டெக்னாலஜியோட தான் அவங்க லைஃப் இருக்கு. அது பிள்ளைகள்ட்ட நான் சொல்ல வரையில்லை, அதுக்குள்ள எப்படி இதை கொண்டு போகலாம் என்ன என்றுதான் நாங்கள் யோசிக்கணும். இப்ப எழுதுறது குறைஞ்சிது பிள்ளைகள் கைகளால், என்ன வாசிக்கிறது குறைந்து விட்டது. அப்ப இந்த ஜென்சி ஜெனரேஷன் எங்களை மாதிரி இருந்த அந்த காலத்துல என்ன அவங்க நினைக்கல சைக்கிள் ஓடி வந்து மார்க் மாஸ்டர் படிக்கிறவன்னு சொன்னா அப்படி ஒரு ஜெனரேஷன் நான் நினைக்கல இனி இருக்கும் அப்படியான ஆர்வம் உள்ள பிள்ளைகள் என்ன சாவச்சேரியிலேருந்து வந்தாங்க. அப்ப அப்படியான பிள்ளைகள் ஆர்வம் இருக்கு, திறமை இருக்கு, வெளியன்னு சொல்லல. ஆனா அவங்களோட வழிவகை வேற மாதிரி இருக்கு. ஈஸியாவே ரெண்டு படத்தை பார்த்து எடுத்து என்ன கீறி பழகிறவ, தாங்களாக பழகிறவர்களாக இருப்பார்கள். என்ன எங்களுக்கு குரு இருந்தார்கள், இப்ப அப்படி இருக்காது. என்ன சிங்களம் படிக்கின்ற இந்த மகனை சொன்னா அவன் சொன்னான், அப்பா ஆன்லைன்ல படிக்கலாம், அவன் ஆன்லைன்ல தான் படிக்கணும்னு சொன்னான். நான் அது எப்படி அந்த கட்டம் குரு தேவை இல்லை என்ற கட்டத்துக்கு இருக்குது. அப்ப இந்த நிலைமைகளுக்கு அந்த போன்களுக்கு அப்பாலும் அந்த டெக்னாலஜிக்கு அப்பாலும் எங்களுடைய இந்த யதார்த்தமான இந்த கலைகளை என்றைக்குமே அவை சஸ்டைனபிலிட்டி தான், என்றுமே அவை மாறாதவை. என்னதான் டெக்னாலஜி, என்னதான் ஏஐ, இந்த ChatGPT கொடுத்தாலும் அடிச்சு தரும், என்ன படமெல்லாம் தெரிய தரும், என்ன நீ சின்ன பிள்ளையில எப்படி இருந்தேன்டா, சின்ன பிள்ளையில எப்படி இருந்தேன்னு செய்து தரும், எல்லாம் வந்துட்டு. ஆனால் அந்த யதார்த்தமான மானசீகமான உள்ளார்த்தமான அந்த கலை என்பது மனிதனால உருவாக்கப்படுவதும், மனிதனால வரையப்படுவதும், அல்லது மனிதனால இசைக்கப்படுவதும், மனிதனால செதுக்கப்படுவதும், மனிதனால நடிக்கப்படுவதும். ஒரு நாடகத்தை ஒரு உயிரோட நடிச்சா இருந்து பார்க்கிறவனுக்கு ஒரு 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 சோகமான ரஜினி சொன்னா எங்களுக்கு அழுக வரும், என்ன வரும். இதுதான் உண்மையான அது கலை. அந்த அடிப்படையில் இந்த கலை தேய்ந்து போகாமல் பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக இருக்கிற இந்த கலை திருமறை கலாமன்றம் செழித்து ஓங்க வேண்டும். வடமாகாணத்தில மாணவர்களிடத்திலும் ஆசிரியர்களிடத்திலும் எனக்கண்ட அடுத்த கட்டம் ஆசிரியர்களுக்கு இடையில் ஒரு போட்டியை உருவாக்கினால், இன்னும் ஒரு போட்டியை வச்சால் நான் தூங்கி கொண்டிருக்கிற ஆசிரியர்களை தட்டி எழுப்பலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் இருக்கும் சந்தர்ப்பம் இருக்குது, வேலை பழுகுல இல்லை. இப்படியான போட்டிகளையும் வருங்காலத்துல வைப்பதன் ஊடாக சிறப்பான முறையில் இதை முன்னெடுக்கலாம் என்று கூறிக்கொண்டு, இந்த இப்படியான நிகழ்வுகள் மாணவர்கள் பங்கு பெற்றுறது ஈடுபடுறதையும் ஊக்குவிக்கவும், இளங்கலைஞர்களை ஊக்குவிப்பது, இந்த இளங்கலைஞர்களுக்கான அங்கீகாரத்தை கலாச்சார திணைக்களத்தினூடாக பெற்றுக் கொடுக்கிறதும் அவர்களை அங்கீகாரப்படுத்துவதாக இருக்கும். அண்மையில் கூட ஜோன்சன் சார் விருது பெற்றிருந்த மேல மனமாற பாராட்ட வேண்டும். அப்படியான கலைஞர்களை இனம் காண வேண்டும், கலைஞர்களை உருவாக்க வேண்டும். அந்த கலைஞர்கள் இளங்கலைஞர்களாகவோ அல்லது முதல்நிலை கலைஞர்களாக, உதாரணமா தமிழ்ல பிரவேச பண்டிதர், பால பண்டிதர் என்றெல்லாம் விருது கொடுக்கிறார். அதே போல இந்த கலைஞர்களும் அது அப்படியான ஒரு வரமுறைக்குள்ள வர வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு இந்த கலையில இந்த பாதை நேரானதா இருக்கும். அப்படி இல்லை நினைக்கிறேன். கலைஞர்களையும் அந்த ஒரு பாதையில கொண்டு வரக்கூடிய ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வருவது திருமறை கலாமன்றம் செய்யலாம். அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம். எப்படி வட இலங்கை சங்கீத சபை எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டோ அதுக்கு என்ன அதை விட இது காலத்தால முற்பட்டது. அப்ப அதே போல ஒரு அமைப்பை இது கொண்டு வந்து சித்திரத்துக்கான படிமுறை பரீட்சைகளை வைத்து என்ன அவர்களை அங்கீகரிக்கப்பட்ட மாணவ கலைஞர்களாக உருவாகிற வழிவகைகளை செய்யலாம். சிற்பம், சித்திரம், ஏனைய கலைகளை அந்த அடிப்படையில வட இலங்கை சங்கீத சபைக்கு நிகராக இதையும் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். வட இலங்கை சங்கீத சபை சற்று தொய்வடைந்த நிலையில் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில இதை இந்த இதுகளுக்கூடாகவும் நாங்கள் சான்றுகளை வழங்கி பிரவேச பண்டிதர், பால பண்டிதர் எப்படி உருவாகுதோ அதே போல இந்த கலைஞர்களுக்கான அங்கீகாரங்களையும் வழங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டு இன்றைய இந்த விழா சிறப்பாக அமையவும் இங்கே என்னை அழைத்தமைக்கு நன்றி. எனக்கு இப்போ